நம்ம இந்திய நாட்டின் ஜனாதிபதி ஆகும் ஒரு தமிழனான திரு ராதாகிருஷ்ணன், ஸோ அவரோட சேர்த்து நம்ம annamalai அவருக்கும் காத்திருக்க மிகப்பெரிய ஒரு உயர்தர பதவி. மொத்தமா இந்திய அளவுல நம்ம தமிழர்களை பெருமைப்படுத்தியிருக்காரு தற்போது நரேந்திர Modi அவர்கள். இதன் காரணமா கடந்த 30 வருஷமா திமுக, அதே போல இப்ப முதலமைச்சரா இருக்கிற மு க stalin அவங்க போட்டுக்கிட்டு இருந்த அந்த நாடகம் வெட்ட வெளிச்சம் ஆயிருக்கு. இது எல்லாமே ஒரு நாடகம் தானா அப்படின்னு தற்போது தமிழக மக்களுக்கு Modi அவர்கள் புரிய வைக்கிற மாதிரியான யாரும் எதிர்பார்த்திராத சம்பவம் தற்போது இன்னைக்கு நம்ம தமிழகத்துல நடந்திருக்கு. ஸோ அந்த வகையில நேத்து டெல்லியில இருந்து ஒட்டுமொத்த நம்ம இந்திய நாடே எதிர்பார்க்காத ஒரு விஷயம், முக்கியமா தமிழக மக்கள் யாருமே சத்தியமா எதிர்பார்க்கல. அதே போல திமுக கட்சி அவங்களும் தான். அதாவது துணை ஜனாதிபதியாக நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த, அதாவது திருப்பூர் மாவட்டத்தை பூர்வீகமா சேர்ந்த CP Radhakrishnan அவரை துணை ஜனாதிபதியாக ஆக்குறாங்க அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான தகவல் நேற்று டெல்லியில இருந்து ஒட்டுமொத்த நம்ம இந்தியாவுக்குமே வெளியாகி இருந்தது. ஸோ CP Radhakrishnan அவர்கள் பார்த்தீங்கன்னா 1956 பிறந்து அதுக்கப்புறமா படிப்படியாக பாஜக கட்சிக்காக எம்எல்ஏவாக இருந்திருக்காரு, எம்பியாக இருந்திருக்காரு. இன்னும் பல முக்கிய பொறுப்புல தொடர்ந்து பாஜக கட்சியிலேயே பல வருஷமா பயணிச்சுக்கிட்டே இருந்த இந்த திரு CP Radhakrishnan அவர்களுக்கு தற்போது Modi அவர்கள் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு பதவியாக கருதப்படுற துணை ஜனாதிபதி அந்த பதவியை வழங்கி கௌரவிச்சிருக்காரு. ஒரு தமிழன் இதுக்கு முன்னாடி இந்திய அளவில் ஜனாதிபதியா இருந்தாரு அப்படின்னு பார்த்தா அது யாருன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், திரு டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் தான் ஜனாதிபதியாக நம்ம தமிழக அளவில் இருந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா இப்ப துணை ஜனாதிபதிக்கான அந்த பதவிக்கு CP Radhakrishnan அவர்களை Modi அவர்கள் பரிந்துரைக்க இந்தியாவின் துணை ஜனாதிபதியாக CP Radhakrishnan அவர் அதிகாரப்பூர்வமாக தற்போது பதவி ஏற்றுக்க இருக்காரு. ஸோ இதுல திமுக அவங்க கடந்த 35 வருடத்துக்கும் மேலாக அவங்க போட்டுக்கிட்டு இருக்க மிகப்பெரிய நாடகமும் தற்போது முடிவுக்கு வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, தொடர்ந்து இப்ப நம்ம தமிழ்நாட்டில் திமுக கட்சியினர்கள் அவங்க என்ன பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தமிழ் தமிழ் தமிழ், எந்த இடத்துல பார்த்தாலும் நாங்கள் தமிழை விட்டு கொடுக்க மாட்டோம், தமிழை வளர்த்ததே நாங்கள் தான் அப்படின்னு கருணாநிதி அவர்கள் இருந்த காலத்துல இருந்து இப்ப stalin அவர் வரைக்கும் தொடர்ந்து எங்க பார்த்தாலும் தமிழ் தமிழ் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா CP Radhakrishnan அவர்கள் தற்போது இந்தியாவின் துணை ஜனாதிபதியாக அவர் பொறுப்பேற்றுக்க போறாரு. ஆனா அவருக்கு இது வரைக்கும் இந்த நியூஸ் வெளியாகி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் ஒரு நாள் வரைக்கும் முடிய போகுது. ஆனாலுமே முதலமைச்சராக இருக்கிற stalin அவர்கள் CP Radhakrishnan அவருக்கு ஒரு சின்ன வாழ்த்து கூட சொல்லல. சரி, முதல்வர் அவர் தான் சொல்லல அப்படின்னு பார்த்தா துணை முதல்வராக இருக்கிற உதயநிதி stalin அவரும் சொல்லலை. சரி, அவர் தான் சொல்லலை அப்படின்னு பார்த்தா திமுக மந்திரிகள், எம்எல்ஏக்கள், ஒரு சின்ன தொண்டன் கூட பார்த்தீங்கன்னா யாருக்குமே சிபி ராதாகிருஷ்ணன் அவருக்கு ஒரு சின்ன வாழ்த்து கூட பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல திமுகவினர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிபி ராதாகிருஷ்ணனா அவர் யாரு, அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவரா, அவரை பார்க்கறதுக்கு ஹிந்திக்காரன் மாதிரி தானே இருக்காரு, அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவரே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் திமுகவினர்கள் தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா திருப்பூர் மாவட்டத்தில் பிறந்து பாஜக கட்சியில வளர்ந்து தற்போது மகாராஷ்டிரா ஆளுநராக இருக்காரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவரை தான் தற்போது இந்தியாவின் துணை ஜனாதிபதி பதவியை கொடுத்து தற்போது Modi அவர்கள் அழகு பார்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாம annamalai அவருக்கும் பார்த்தீங்கன்னா பின்னாடியே பாஜக கட்சிக்கு உள்ள மிகப்பெரிய ஒரு தலைவர் பதவியும் தொடர்ந்து வர இருக்கு அப்படிங்கிற தகவலும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டெல்லி வட்டாரங்கள்ல இருந்து வெளியாயிட்டு இருக்கு. இதுதான் தற்போது திமுக அவங்க எதிர்பார்க்காத மிகப்பெரிய அடி, பேர் இடியாக அவங்களுக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் நடக்க இருக்கு. அதாவது சிபி ராதாகிருஷ்ணன் அவரை தேர்ந்தெடுத்ததுக்கு முக்கியமான பின்னணி காரணங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கொங்கு மண்டலத்தில் இருந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்தியாவின் ஜனாதிபதி, துணை ஜனாதிபதியாக அவர் பதவி எடுத்துக்க இருக்காரு. அதே போல அடுத்தபடியா annamalai அவரையும் எடுத்துக்கிட்டோம்னா ஏறக்குறைய கொங்கு மண்டலத்துல இருந்துதான் annamalai அவரும் வராரு. அப்படி கொங்கு மண்டலத்துல இருந்து இந்த பக்கம் annamalai, அந்த பக்கம் சிபி ராதாகிருஷ்ணன் இரண்டு பேருமே கொங்கு மண்டலத்துல இருந்து இந்திய அளவில் மிகப்பெரிய பொறுப்புகளை அவங்க வகிக்கிறப்ப நிச்சயமா ஏற்கனவே கொங்கு மண்டலத்துல பாஜக கட்சி நல்லாவே வளர்ந்துகிட்டு வராங்க. இவங்க இரண்டு பேருமே கொங்கு மண்டலத்துல இருந்து இந்திய அளவில் மிகப்பெரிய பதவிக்கு போறப்ப கண்டிப்பா கொங்கு மண்டலத்துல இருந்து பாஜக கட்சியினர்கள் நிறைய இடத்துல இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்க இருக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா அதிகமா இருக்கு. அதே போல ஆரம்பத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா amitshah அவர்களும் அதிகப்படியாக கொங்கு மண்டலத்துக்கு அவர் விசிட் பண்ணியிருக்காரு. இதனால அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்க பாஜக கட்சி கொங்கு மண்டலத்தை கம்ப்ளீட்டா கைப்பற்ற மாதிரி கொங்கு மண்டலத்துல நிறைய சீட்டுகளை அந்த இடத்துல தான் அவங்க அதிமுக கிட்ட இருந்து கேட்டு வாங்கியிருக்காங்க, கேட்க இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. இதன் காரணமா கம்ப்ளீட்டா கொங்கு மண்டலத்தை பாஜக கட்சியினர்கள் அவங்க முழுவதுமா தற்போது கைப்பற்றிருக்காங்க அப்படிங்கிறது இதன் மூலியமா தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ ஏற்கனவே திமுக பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்பவே வீக். குறிப்பாக அதிமுக கட்சியை கூட கடந்த எலெக்ஷன்களில் டஃப் காம்படிஷன் கொடுக்க முடியாம ஒரு மாதிரி போட்டி போட்டு கஷ்டப்பட்டு தான் கொங்கு மண்டலத்தில் திமுக அதிமுகவினர்களை வீழ்த்திருப்பாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நெஞ்ச வாக்குகள் வித்தியாசத்தில் தான் திமுக ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ பாஜக கட்சி கொங்கு மண்டலத்தில் முக்கியமாக இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஜனாதிபதி வரைக்கும் உயர்ந்திருக்கிறது கொங்கு மண்டலத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு நல்ல எண்ணத்தை பாஜக கட்சி கிட்ட கொடுத்திருக்கு. அதே போல annamalai அவர்களும் கொங்கு மண்டலத்தில் இருந்துதான் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் அவரும் போட்டியை ஈடாக இருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாயிட்டு இருக்கு. ஆக மொத்தம் அடுத்தடுத்து கொங்கு மண்டலத்துக்கு இந்த அளவுக்கு டெல்லி தலைமை அவங்க முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத கொங்கு மண்டல மக்கள் எல்லாருக்குமே தற்போது உணர ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால கண்டிப்பா 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக கட்சி கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவுல எல்லா இடத்துலையுமே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. முக்கியமா திமுக கட்சி இதுக்கு முன்னாடி டாக்டர் அப்துல் கலாம் அவர் இரண்டாவது முறையா இந்திய ஜனாதிபதியா இருக்க அப்துல் கலாம் அவர்கள் விருப்பப்பட்டாரு. ஆனா அந்த நேரத்துல பாஜக கட்சி முழுக்க முழுக்க இரண்டாவது முறையா அப்துல் கலாம், ஒரு தமிழனான அப்துல் கலாம் வரணும் அப்படின்னு பாஜக கட்சி சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சி அதே போல திமுக இரண்டு பேருமே தமிழ் தமிழ் தமிழன் தமிழன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க திமுக கட்சி அவங்களே பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் அவருக்கு சப்போர்ட் பண்ணல. இப்ப வார்த்தைக்கு தமிழ் தமிழ் தமிழன் தமிழன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க திமுக அவங்க எதுக்காக அப்போதைக்கு அப்துல் கலாம் தமிழன் தானே, அவருக்கு ஏன் அடுத்த முறையா ஜனாதிபதி ஆகணும் அப்படின்னு அவருக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு இந்த விஷயத்தை முன்னிறுத்தினாலே போதும் தமிழக மக்களுக்கு முன்னாடி திமுக அவங்களுடைய அந்த கபட நாடகம் நிச்சயமா மக்கள் எல்லாருக்குமே புரிய வரும். இந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா அரசியல் விமர்சகர்கள் திமுகவுக்கு எதிராக தற்போது முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம CP Radhakrishnan இந்திய துணை ஜனாதிபதி பதவி அவருக்கு அடுத்ததா வழங்கப்பட இருக்கு. இதுக்கு திமுக முக்கியமா யாருமே இது வரைக்கும் வாழ்த்து சொல்லல. ஒரு தமிழன் தானே இப்போ இந்த இந்திய அளவுல துணை ஜனாதிபதி ஆகிறான், தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க திமுகவினர்கள் எதுக்காக CP Radhakrishnan அவருக்கு ஒரு சின்ன வாழ்த்து கூட சொல்லல அப்படிங்கிற விஷயமும் பாத்தீங்கன்னா திமுக அவங்களுடைய அந்த தமிழ் நாடகத்துக்கு உள்ள அடங்குது. ஸோ ஓவராலா இந்த விஷயம் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா தமிழக மக்கள் தற்போது உற்று பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. திமுக அவங்க கட்சிக்காக தான், அவங்களுடைய சுய லாபத்துக்காக தான் தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே தவிர உண்மையாகவே ஒரு தமிழன் தமிழக அளவில் இருந்து மிகப்பெரிய ஒரு பதவிக்கு போறப்ப அப்துல் கலாம் அவராக இருக்கட்டும், அதே போல இப்ப CP ராதாகிருஷ்ணனாக இருக்கட்டும், யாருக்குமே ஒரு சின்ன வாழ்த்தோ ஒரு சின்ன மகிழ்ச்சியோ திமுக இது வரைக்கும் அடைஞ்சது கிடையாது. ஆனா மக்களுக்கு முன்னாடி மட்டும் தமிழ் தமிழ் அப்படின்னு திமுகவினர்கள் அவங்க கள்ள கபட நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு தமிழக மக்கள் எல்லாருக்குமே தற்போது இந்த விஷயம் புரிய ஆரம்பிச்சிருக்கு. இது கண்டிப்பா 2026 சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்துல பயங்கரமா திமுகவுக்கு மிகப்பெரிய அடி விழும் அப்படின்னு இப்ப இருந்தே அரசியல் விமர்சகர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் ஒரு தமிழன் மீண்டும் இந்திய அளவில் துணை ஜனாதிபதி ஆக இருக்கிறதும், அதே போல இந்திய அளவில் annamalai அவருக்கும் அடுத்தபடியாக ஒரு மிகப்பெரிய தலைவர் பதவியும் தேசிய அளவில் Modi அவர்கள் annamalai அவருக்கும் தர இருக்காரு. ஒரு தமிழர்கள் இந்திய அளவில் மிகப்பெரிய பதவிக்கு போற இந்த தருணத்தை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.